அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புதன்கிழமை வசந்த பஞ்சமி, அதாவது ஏப்ரல் மாதம் இரண்டாம் தேதி. இந்த இரண்டாம் தேதி காலை புதன்கிழமை அன்று நீங்கள் வாசல் தெளிக்கும் நீரில் இந்த இரண்டு பொருள் சேர்த்து தெளித்தீங்க அப்படின்னா பண வரவு அதிகரிக்க ஆரம்பிக்கும். என்னென்ன பொருள் அப்படின்னா, முதல் பொருள் பார்த்தீங்கன்னா பட்டை பொடி. இப்போ பட்டை பொடி உங்கள் கையில் இப்போதைக்கு இல்லை அப்படின்னா ஒரு ஏலக்காய் எடுத்துக்கோங்க. அந்த ஏலக்காய் வந்து நல்லா பொடி பண்ணிவிட்டு அந்த பொடியை நீங்கள் வந்து அந்த தண்ணீரில் கலந்து கொஞ்சம் ஒரு சிட்டிகை போல் வந்து நீங்கள் மஞ்சள் தூள் சேர்த்து நீங்கள் வாசலில் தெளிக்கணும். தெளித்து விட்டுட்டு அதற்கப்புறம் நீங்கள் வந்து நிலை வாசலில் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளரில் பச்சை கற்பூர துண்டு, ஒரு கொஞ்சமாக ஏலக்காய் பொடி, மஞ்சள் தூள் சேர்த்து அந்த நிலை வாசலையும் நீங்கள் வந்து தொடச்சி விட்டுறணும். அந்த இடத்துலையும் தொடச்சிட்டு நீங்கள் கொஞ்சம் மஞ்சள் தடவிட்டு அதில் வந்து மாக்கோலம் போடுவது ரொம்ப நல்லது. அடுத்து நீங்கள் நிலைவாசலுக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து மாவிலை தோரணை கிடைக்குது அப்படின்னா மாவிலை தோரணை கட்டுவது ரொம்ப நல்லது. இப்போ கிடைக்காத பட்சத்தில் பார்த்தீங்கன்னா நிலைவாசலில் பூக்கள் போடுவது ரொம்ப நல்லது. மல்லிகைப்பூ கொஞ்சமாக நீங்கள் வைத்தா கூட போதும். நம்ம வந்து நிலைவாசலில் மாவிலை தோரணை கட்டுவதற்காக ஆணி அடிச்சிருப்போம் பார்த்தீங்களா, அதில் கொஞ்சமாக நீங்கள் வந்து இது மல்லிகைப்பூ அல்லது பார்த்தீங்கன்னா கதம்பம் பூ போடுவது ரொம்ப நல்லது. போட்டுட்டு நீங்கள் அதற்கப்புறம் ஒரு செம்பு தண்ணீரில் பூஜையில் வைக்க வேண்டியது. அந்த செம்பு தண்ணீரில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பச்சை கற்பூரம் துண்டு, மஞ்சள், ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு போட்டு ஒரு ரூபாய் நாணயம் ஒன்று போட்டு நீங்கள் வைத்து அது உங்கள் பூஜையில் வைக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. மாவிலை இருக்குது அப்படின்னா ஒரு மூன்று மாவிலை எடுத்து அந்த செம்புக்கு மேலே வைத்து அதில் ஒரு சாமந்தி பூ அல்லது தாமரை பூ வைத்து நீங்கள் வழிபாடு செய்துட்டு அந்த நீரை வாசல்லையும் மற்றும் நம்ம வீடு முழுவதும் தெளிப்பது. அதாவது வாசல் அப்படிங்கிறது நம்ம நிலைவாசலில் நிலைவாசலே நம்ம வீடு முழுவதும் தெளிக்கிறது நம்ம இல்லத்திற்கு வந்து பண வரவை அதிகரித்து கொடுக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது பண வரவு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம். இதற்கு பச்சை நிற துணியும் பாதாம் பருப்பு இருக்குது பார்த்தீங்களா, பாதாம் பருப்பு ஒன்றும் ஒரு ஏலக்காய் ஒன்றும் ஒரு கிராம்பு ஒன்றும் வைத்து நீங்கள் முடிச்சு போல் கட்டி பணம் வைக்கிற இடத்துல வச்சிங்க அப்படின்னா பண வரவு அதிகரிக்க ஆரம்பிக்கும். உங்கள் கையில் வந்து நல்ல ஒரு வசதியான வாழ்க்கைக்கு தேவையான பணம் வந்து உங்களை சேர ஆரம்பிக்கும். நல்ல செல்வம் செழிக்கும். அடுத்து நீங்கள் வந்து varahi அன்னைக்கு காலையில் தீபம் ஏற்றுறீங்க அப்படின்னா காலையிலே நெய் தீபம் முடிந்தால் ஏற்றலாம், அப்படி இல்லைன்னா மருதாணி இலை தீபம் ஏற்றலாம். மாலை நேரத்தில் ஆறு மணிக்கு மேலே பூஜை செய்யும்போது உங்களுக்கு எந்த தீபம் ஏற்றணும்னு விருப்பப்படுறீங்களோ அந்த தீபத்தை ஏற்றலாம். அதாவது தேங்காய் தீபம் ஏற்றலாம், மருதாணி இலை தீபம் ஏற்றலாம், நீங்கள் நார்மலாக அகல் விளக்கு நெய் தீபமாக ஏற்றலாம், அப்படின்னா நல்லெண்ணெய் தீபம் ஏற்றலாம். மாவிளக்கு தீபம் கூட ஏற்றுவது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏலக்காய் தீபம் ஏற்றுவது அதை விட சிறப்பாக இருக்கும். ஏன்னா புதன்கிழமை அன்று ஏலக்காய் தீபம் நம்ம ஏற்றுறோம் அப்படின்னா பொன்னும் பொருளும் நம் இல்லத்தில் சேர ஆரம்பிக்கும். அதாவது பொன்னும் பொருளும் அப்படின்னா நகை சேர்வதற்காக நம்ம ஏலக்காய் தீபம் புதன்கிழமை அன்று ஏற்றுவது ரொம்ப நல்லது. அதே போல் பண வசியத்திற்காக ஒரு ஐந்து ஏலக்காயை பச்சை நிற நூலில் அந்த ஏலக்காயை கோர்த்து நீங்கள் varahi amman படத்திற்கு கட்டி வைக்கிறீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் வந்து பண வசியம் உண்டாகும். அந்த ஏலக்காய் மாலையை மறுநாள் எடுத்து பணம் வைக்கிற பாக்ஸ்குள்ளேயோ அல்லது நகை வைக்கிற பாக்ஸ்குள்ளேயோ நீங்கள் வைக்கிறது ரொம்ப நல்லது. நல்ல பண வசியம் நமக்கு உண்டாகும். அடுத்து ரொம்ப முக்கியமானது, நம்ம இல்லத்தில் எப்போதுமே பார்த்தீங்கன்னா உருளி பாத்திரம் உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா நீங்கள் விசேஷமான நாட்களில் உருளி வைப்பது ரொம்ப நல்லது. அதாவது உருளி எப்படி வைக்கணும் அப்படின்னா அந்த உருளி பாத்திரத்தில் தண்ணீர் ஊற்றி கொஞ்சம் பச்சை கற்பூரம் பன்னீர் விட்டு ஒரு ஏலக்காய் போட்டு பூக்கள் சாமந்தி பூ போடலாம், பன்னீர் ரோஜா இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த பூக்கள் போடலாம். பூக்கள் கிடைக்காத பட்சத்தில் தாமரை இதழ் உதிரி பூக்கள் போட்டு நீங்கள் வைக்கலாம். இது ரொம்ப ரொம்ப நல்லது. இது நம்மளுடைய வீட்டில் இருக்கிற கண் திருஷ்டியும் எடுத்துடும், நல்ல ஒரு பண வசியத்தை கொடுக்கும். இந்த மாதிரி பரிகாரம் செய்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்து நீங்கள் புதன்கிழமை அன்று குளிக்கும் நீரில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கல்லுப்பும் மஞ்சள் தூளும் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா துளசி இலையும் போட்டு குளிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு இருக்கிற அந்த நெகட்டிவ் எண்ணங்கள்லாம் உங்களை விட்டு விலகிரும். உடம்பு வந்து ஆரோக்கியம் பெறும். உடலில் வந்து கண் திருஷ்டி உங்களுக்கு அதிகமாக இருக்குது. அதாவது உங்களை கண்ணு வைக்கிறாங்க, நீங்கள் நல்லா வசதியாக இருக்கிற பார்த்து கண்ணு வைக்கிறாங்க, இல்லை வீட்டில் எப்போதுமே நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறத பார்த்து அக்கம் பக்கத்தினர் கண்ணு வைக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் இந்த மாதிரி செய்யும்போது அந்த கண் திருஷ்டிலாம் விலக ஆரம்பிக்கும். உங்களை வந்து எதுவுமே பண்ண முடியாது, யாராலையும் உங்களை எந்த தொந்தரவும் பண்ண முடியாது, யாரும் கண்ணு படவும் முடியாது. உங்களை ரொம்ப சக்தி வாய்ந்த இந்த நீரை வந்து போட்டு குளிப்பது ரொம்ப நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னா வாசலில் எலுமிச்சங்கனி இருக்குது பார்த்தீங்களா, எலுமிச்சங்கனியை ஒரு டம்ளர் தண்ணீரை பிடிச்சி அந்த எலுமிச்சங்கனியை உள்ளே போட்டு நீங்கள் வைத்தாலும் கண் திருஷ்டி வந்து போயிடும். இது நீங்கள் வந்து புதன்கிழமை அன்று வைக்கலாம், செவ்வாய்க்கிழமை வைக்கலாம், வெள்ளிக்கிழமையும் வைக்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.